திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர்முக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் அக்டோபர் மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் 15-20 நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த 10 நாள் 15 நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு 6-7 மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் நம்ம இந்த வீடியோ வந்து எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு 15 நாள் ஃபஸ்ட்டு 15-20 நாளுக்கு எப்படி இருக்கும், அடுத்த 10 நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஏன்னா சூரிய பகவான், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே வந்து மாதத்துக்கு மாதம் மாறுவாங்க, ஒரு 20 நாளுக்குள்ளார மாறுவாங்க. அந்த வரிசையில் பார்க்கும்பொழுது அதை நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் இந்த வீடியோவில் ரெண்டு பாகமாக கொடுக்குறோம். இப்போ மொதல் 15 நாள் 20 நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக வந்து இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கடன், இல்லைன்னா நம்மளுக்கு வர வேண்டிய ரொம்ப நாள் வராமல் இருந்த பணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து 6ஆம் இடம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சூரிய பகவான் போகிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அரசாங்கத்துக்கிட்டேருந்து கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகைகள், இல்லைன்னா அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது ஒரு டெண்டர் மாதிரி ஏதாவது விட்டுருந்தீங்க, அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அரசாங்க ரீதியாகவும் தந்தை வழியில் வர வேண்டிய லாபங்களோ, இல்லை அவங்கக்கிட்டேருந்து வர வேண்டிய பணமோ, இல்லை நீங்கள் சும்மா ஒரு பைக்கு கேட்டிருப்பீங்க, ஒரு காரு கேட்டிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு அன்பளிப்பு கேட்டிருப்பீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன அவர் வந்து உங்களுடைய விஷயத்துக்கு செலவு பண்ணுறதுனால அவர் ஒரு சில கடன் வாங்குறதோ, இல்லை அவருக்கு மருத்துவ செலவுகள் நீங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் சில டைம் நடக்கும். அதுவும் நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருந்துக்கணும். ஸோ தந்தையோடைய உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனம் கூடுதலாக நீங்கள் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்ததாக செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தால் உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், உங்கள் லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கள் சுல்லு சுல்லுன்னு பேசிடுவீங்க. அதாவது உங்களுக்கு உங்கள் கோவத்தை அடக்க முடியாமல் சட்டுன்னு நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால அவ்வப்போது சில சில சண்டைகள் நீங்கள் சந்திக்க வேண்டியது நேரம். அதுவும் நீங்கள் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக சாதுரியமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவீங்க அப்படிங்கிற மாதிரியும் காட்டுது. ஏன்னா பொதுவாக ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு செவ்வாய் வந்து அவ்வளோ பெரிய ஒரு பாவர் கிடையாது, பாவ கிரகமும் கிடையாது. அதனால உங்களுக்கு வந்து செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நடக்க வேண்டிய பலன்களை நடத்தி கொடுப்பாரே தவிர அது ஒரு பெரிய தற்காலிகமாகத்தான் இருக்குமே தவிர அது வந்து ஒரு பர்மனண்ட்டான ஒரு சண்டையாக இருக்காது. அதனால அவ்வப்போது வார்த்தை தடிப்புகளை நீங்கள் கொஞ்சம் தடிச்சுக்கணும். அதாவது அதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறத சொல்ல வரேன். அடுத்ததாக ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது வந்து இந்த கோபம்ங்கிறது வந்து உங்களுடைய கண்ணை மறைச்சி நீங்கள் படிக்க வேண்டிய விஷயமா இருக்கட்டும், செய்ய வேண்டிய காரியமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து உங்களை தடுத்து உங்களை யோசிக்க விடாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கோபமே படாமல் இருந்தீங்கன்னா அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்கலாம். அடுத்ததாக புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதுவும் சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கார் அப்படிங்கிறதுனால சூரிய பகவான் என்னெல்லாம் வந்து தரத்துக்கு இருந்தாரோ அதை வந்து இவர் கூடுதலாக, அதாவது ஒரு போதகனாக இருந்து நீங்கள் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு சொல்லி அந்த விஷயங்கள்லாம் அவர் உங்களுக்கு கொடுக்க வைப்பார். அந்த வரிசையில் பார்க்கும்போது ஆறாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறது வந்து கல்வி நிலையில் இருக்க மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய புத்தி அவ்வப்போது மழுங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 2 2 சேர்ந்தா எவ்வளவு 4ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக 5ன்னு சில டைம் சொல்லிடுவீங்க. கேட்டால் நான் தூக்க கழகத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில டைம் தவறுதலாக ஏதாவது பரீட்சை எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக நிறைய படிக்கிறதும் இருக்கட்டும், இல்லை படிச்சுட்டு போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எழுதும்போது கவனமாக எழுதுறதா இருக்கட்டும், கவன சிதறல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து புதன் பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது காட்டுது. இது போக உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்களோ இல்லை வந்துட்டு இரத்த நாளங்கள் சம்பந்தமான நோய்களோ வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் இது சூரிய பகவானோட சேர்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள் இந்த தந்தைக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால அவ்வப்போது டாக்டர்கிட்ட போய் ஒரு செக்கப் பண்ணிக்கிறது வந்து பரவாயில்லை அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இது போக உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏற்கனவே செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து கணவனாக இருந்தால் மனைவிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்ட்டையும் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதே மாதிரி பொதுவாக ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அந்யோன்யம் அப்படிங்கிறது குறையாது, கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதனால் அதுவுமே வந்து ஏழாம் இடத்துல வந்து அவருடைய, அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயுடைய தாக்கம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த வீனஸ் மேலே விழுந்து, அதாவது வீனஸ் என்றால் சுக்கிரன், இவர் மேலே விழுந்து அந்த தாக்கத்தை குறைக்கிறதுனால ரெண்டு பேர் நல்லிஃபை ஆயிடுது. அதாவது இவர் பண்ணுற பிரச்சனை அவர் தடுப்பார், அவர் பண்ணுற பிரச்சனை இவர் தடுப்பார். அப்படிங்கிறதுனால முதலுக்கு மோசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி லாபங்கள் வரும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம். இது போக வீனஸ் அப்படிங்கிறவர் வந்துட்டு இந்த சினிமா துறையில் இருக்கவங்களை குறிக்கக்கூடிய விஷயம். அதுவுமே வந்து சினிமா மூலியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய லாபங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கார். பொதுவாக ராசியில் குரு பகவான் இருந்தால் அது வந்துட்டு ஒரு சுபமாக பார்க்கப்படாத ஒரு விஷயம். இது போக ரிஷப லக்னத்துக்கு வந்து குரு பகவான் வந்து பாபி. அந்த வகையில் உங்களுடைய சிந்தனை செயல்கள் எல்லாம் ஒரு 6-7 மாதத்துக்கு வேறு மாதிரி இருந்திருக்கும். இப்போ எல்லாமே வந்து நான் எது யோசித்தாலும் அதை பிளான் பண்ண மாதிரி பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். அது வந்து நீங்கள் அவாய்டே பண்ண முடியாது. முடிஞ்சால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம வந்து குரு பகவானுக்கு போயிட்டு நீங்கள் விளக்கேற்றிட்டு வாங்க, நெய் விளக்கு போட்டு வாங்க. தவறாமல் வாரத்துக்கு ஒரு தடவை குரு பகவானை போய் கோயிலில் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அவர் கொடுக்கறதுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பொதுவாக குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா பதவியெல்லாம் வந்து கேள்விக்குறியாகும், உங்களுடைய நன்மதிப்புகள்லாம் வந்து கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவர் ஏற்கனவே ஒரு 6-7 மாதமாக அங்கே தான் இருக்கார். இன்னும் ஒரு 5 மாதத்துக்கு அங்கே தான் இருப்பார். அந்த வரிசையில் பார்க்குறப்போ நீங்கள் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் இது நம்மளுக்கு ஏதாவது நம்மளுடைய புகழ், பேர் புகழ் இதெல்லாம் வந்து பாதிக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு யோசித்து ஒரு முடிவு பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்ததாக சனி பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் தொழிலில் அவ்வப்போது நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் வருவதற்கு தாமதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு பிஸ்னஸே வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். லாபங்கள் வர்றது இருக்கட்டும், நீங்கள் ஒரு பொருளை விற்றுருவீங்க, அப்புறமா அவங்க காசு கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து பணம் வரது. ஆனால் பொருளே போகாமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள், பொருளே வந்து வியாபாரமாக இருக்காத சூழ்நிலைகள்லாம் வந்து சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்தால் நடக்கும். இது போக உங்களுக்கும் தந்தைக்கும் உண்டான உறவு அவ்வப்போது வந்து ரொம்ப கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்களும் அவங்களும் நிறையா வந்து வாய் சண்டைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால பொதுவாக தந்தை விஷயத்தில் பொறுமையாக இருந்து அவர் என்ன சொல்கிறாரோ ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆராய்ஞ்சு ஒரு முடிவு எடுங்க. இது போக 10ஆம் இடம் அப்படிங்கிறது பதவி ஸ்தானம். ஏற்கனவே குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வரும். இது போக 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து இன்னும் மேலுமே வந்து பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாகவும் சரி, தந்தை வழியிலையும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேர் புகழ் அடைகிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. திடீர்னு ஒரு புகழ் வருது அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்த புகழ் திடீர்னு உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். கஷ்டப்பட்டு உழைச்சி வர புகழையே எப்போதுமே நம்புங்க. அடுத்ததாக ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலையும் கேது பகவான் 5ஆம் இடத்துலையும் இருக்கார். இது வந்து ஒரு எப்படி சொல்றது மிக்சடாக பார்க்கலாம். ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு ரொம்பவே பாசிட்டிவான விஷயம். அதாவது எப்படின்னா உங்களுக்கு மூத்த சகோதரம் வழியில் வர வேண்டிய லாபங்கள் நல்லாவே வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லைனா ரொம்ப நாள் வந்துட்டு கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வந்து குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கனால இந்த செயற்கை கருத்தரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், அந்த மாதிரி விஷயங்கள் இல்லையா இருக்கட்டும், இல்லை IVF, இந்த மாதிரி செயற்கை முறையில் வந்து குழந்தைகள் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷமே வந்து கேது பகவான் 5ஆம் இடத்துல தான் இருக்கார். அந்த வகையில் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படும். என்ன, நீங்கள் சித்தர் வழிபாடு அவ்வப்போது செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலில் சித்தருக்குன்னு தனியாக ஒரு சிவன் கோயிலில் எப்பவுமே சித்தருக்கு தனியாக ஒரு சிலை இருக்கும்.
ஸோ அந்த ஒரு சன்னதியில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல விஷயம். அதுவும் வியாழக்கிழமைகளில் சித்தர்களை வழிபடுறதுங்கிறது வந்து கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்க இந்த குழந்தை விஷயத்தில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லலாம். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பள்ளி பருவத்தில் இருக்க மாணவர்களுக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய நண்பர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அலுவலகங்களில் வேலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிக சன்மானம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்பளம் நிறையா வரதுக்கான வாய்ப்பு, ஹைக்கு, அப்புறம் ப்ரொமோஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ராகு பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படிங்கிறதான் சொல்லப்படுகிறது. ஸோ கவலையே வேணாம், உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இது எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். அவ்வப்போது நெகட்டிவ் விஷயம் நடக்கும். ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போக உங்களுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நான் ஆல்ரெடி 7ஆம் இடத்துல அவர் இருக்காருன்னு சொல்லியிருந்தேன். அது போக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அடுத்த 10வது நாள் வந்துட்டு உங்களுக்கு தந்தை வழியில் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது எப்படின்னா மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். அவருடைய பேர் புகழுக்கு ஏதாவது ஒரு பங்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணி நம்ம தந்தையை வந்து நம்ம நிறையா எச்சரிக்கையாக பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்ததாக வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத சொல்லலாம். இது போக நீங்கள் ஒரு சின்ன விஷயம் தான் பண்ணியிருப்பீங்க, நிறையா வந்து உங்களுக்கு புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதன் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது காட்டுது. இதுவே சுக்கிர பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். பெண்களால் சில பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். ஸோ இதை வந்து நம்ம கவனமாக ஹேண்டில் பண்ணணும். எப்போதுமே பெண்களிடம் பேசும்பொழுது வந்து கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கணவனாக இருந்தால் மனைவிட்ட வந்து சில டைம் வாக்குவாதங்கள் வரும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட வாக்குவாதம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம இயற்கை தான். இது வந்து தற்காலிகமாக தான் இருக்கும். ஏன்னா வீனஸ் அப்படிங்கிற இந்த சுக்கிர பகவான் வந்து மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகம் தான். அதனால் இந்த மாதங்கள் உங்களுக்கு வந்து இந்த கணவன் மனைவியிலே சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்குமே ஒழிய பெருசாக பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு 70-75% பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ நான் சொல்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாமே இறைவனுடைய அருளில் நல்லதாகவே நடக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு வேண்டி கடவுள்கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் பாஸ்கர யோகேஷ். நன்றி, வணக்கம்.